நீலகிரி மாவட்டம் கூடலூர் மகளிர் பள்ளி அருகே மூன்று புலிகள் நடமாட்டம் cctv பதிவாகியுள்ளது. கூடலூர் பகுதி முதுமலை புலிகள் காப்பகம் மற்றும் கேரளா வனப்பகுதி ஒட்டியுள்ளதால் வனவிலங்குகள் அடிக்கடி குடியிருப்பு பகுதிகளில் உலா வருவது வழக்கம். இந்நிலையில் கூடலூர் ஃபாத்திமா மகளிர் பள்ளி வளாகத்தில் மூன்று புலிகள் கடந்த ஐந்தாம் தேதி இரவு வேளையில் நடமாடிய cctv காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளது. பள்ளி வளாகத்தில் புலிகள் நடமாடியது அப்பகுதி பொதுமக்களிடையே அச்சத்தை உருவாக்கியுள்ளது. இதனால் புலிகள் நடமாட்டம் காணப்படுவதால் வனத்துறையினர் பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க அறிவுறுத்தி வருகின்றனர்.